மதுரை மீனாட்சியம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்த அங்காளம்மன். வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் melmalayanur அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில் மாதந்தோறும் பௌர்ணமி திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். அதனையொட்டி கார்த்திகை மாத பௌர்ணமி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த திருவிளக்கு பூஜையில் 108 பெண்கள் கலந்து கொண்டனர்.
ஓம் மலையிலே பிறந்து நீ போற்றி, ஓம் சண்முகனின் தாயே போற்றி, ஓம் சண்முகா முனிவரின் அன்னையே போற்றி போற்றி. தாயின் அங்காளி ஈசனுக்கு துணையாய் நின்றாய் போற்றி. ஓம் ஈகை பயணி அங்காளியே போற்றி. அருக்கும் பிரானே போற்றி. ஓம் பக்தர் அன்பின் கரும்பே போற்றி. ஓம் பகவர் அழிக்கும் அங்காளியே போற்றி. ஓம் நித்தம்.
அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றது. உற்சவர் அங்காளம்மனை திருக்கோவில் பூஜை நடைபெறும் இடத்திற்கு பூசாரிகள் கொண்டு வந்தனர். அங்கு உற்சவர் அங்காளம்மன் மதுரை மீனாட்சி அம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருவிளக்கு பூஜை ஏற்பாட்டினை திருக்கோவில் உதவி ஆணையர் ஜீவானந்தம், அறங்காவல் குழு தலைவர் மதியழகன் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.